அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு சிலர் தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் பணத்தை தானும் அனுபவிக்காமல் மற்றவர்களுக்கும் கொடுத்து உதவாமல் வயிரை கட்டி வாயை கட்டி சேர்த்து வைப்பார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு யதார்த்தமான உண்மையை எடுத்து சொல்லும் ஒரு சிறிய கதை ஒன்றை இப்பொழுது பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். அந்த கிராமத்தில் ரகுபதி என்பவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு திருமணமாகி இரண்டு ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். ரகுபதி ஒரு சாதாரண நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன். ரகுபதி தன்னிடம் உள்ள சிறிய நிலத்தில் விவசாயம் செய்து கொண்டும் கிடைக்கும் கூலி வேலைகளை செய்து கொண்டும் தனது வாழ்க்கையை நடத்தி வந்தான். ரகுபதியின் அப்பா தாத்தா என்று அவர்களின் பரம்பரையே நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தது என்பதால் ரகுபதியிடம் சொத்தோ பணமோ செல்வமோ என்று எதுவும் பெரியதாக இல்லை. ரகுபதி தனது சிறுவயது முதலே பணக்கஷ்டம் குடும்ப கஷ்டம் என்று கஷ்டங்களை பார்த்து பார்த்து வளர்ந்தான். வாழ்க்கைக்கு பணம் மிக மிக முக்கியம். பணம் இல்லை என்றால் எதுவுமே இல்லை, எல்லாமே பணம் பணம் என்று அவன் நினைத்து நினைத்து அவனுடைய மனதில் பணத்தின் மேல் பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டு விட்டது. அதாவது ஒரு ஏழை குடும்பத்தில் பிறப்பவரோ இல்லை நடுத்தர வர்க்கத்தில் பிறப்பவரோ என்று யாராக இருந்தாலும் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம். எனவே நாம் சம்பாதிக்கும் பணத்தை தேவையில்லாமல் செலவு செய்யக்கூடாது. ஆடம்பர செலவுகளை செய்யவே கூடாது. சிக்கனமாக இருக்க வேண்டும். பணத்தை சிறிதாவது சேமித்து வைக்க வேண்டும் என்று நினைப்பது இயல்புதான். ஆனால் ரகுபதிக்கோ இந்த எண்ணம் மிகவும் மோசமாகி தான் சம்பாதிக்கும் பணத்தை தானும் சரியாக சாப்பிடாமல் தனது மகன்களுக்கும் சரியாக சாப்பிட தராமல் பிறருக்கும் வழங்கி உதவிகளை செய்யாமல் சேர்த்து வைக்க ஆரம்பித்தான். நேரம் காலம் பார்க்காமல் பணம் சம்பாதிப்பதிலேயே குறியாக இருந்தான். அந்த பணத்தை சிறு சிறு தங்க கட்டிகளாக மாற்றி வைத்திருந்தான். சம்பாதிக்கும் பணத்தை அவசிய தேவைகளுக்கு கூட செலவு செய்யாமல் சேர்த்து வைப்பதிலேயே குறியாக இருந்தான். தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தையும் செல்வத்தையும் அவ்வப்போது பார்த்து பார்த்து மகிழ்ச்சி அடைவான். ரகுபதி நாளாக நாளாக ஒரு கருமியாக மாறினான். தனக்கு காய்ச்சல் உடல்வலி நோய் என்று ஏற்பட்டால் கூட மருத்துவரை சென்று பார்ப்பதில்லை. அவனுடைய இரு மகன்களும் இப்போது இளைஞர்களாகி விட்டார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல புதிய ஆடைகளை கூட எடுத்து கொடுக்க மாட்டான். அவர்கள் இருவரும் பழைய ஆடைகளையே அணிந்திருப்பார்கள். திருமண வயதை நெருங்கிய மகன்களுக்கு இன்னும் திருமணம் செய்யாமலேயே தன்னுடன் வைத்திருந்தான் ரகுபதி. எங்கே திருமணம் செய்தால் சேர்த்து வைத்த பணமெல்லாம் காலியாகிவிட்டால் என்ன செய்வது என்பது அவனது எண்ணம். இப்படி வயிறை கட்டி வாயை கட்டி சம்பாதித்த பணத்தையும் தங்க கட்டிகளையும் அவன் வீட்டில் அறை ஒன்றில் இருக்கும் ஒரு அடுக்கு பானை இருக்கும் இடத்தின் அடியில் புதைத்து வைத்திருந்தான். அந்த அடுக்கு பானையின் மேல் பானையில் பொரி உருண்டையை சாப்பிடுவதற்காக வாங்கி வைத்திருந்தான் ரகுபதி. ஏனென்றால் அதுதானே மிகவும் விலை குறைவு. தான் பணத்தையும் தங்கத்தையும் அங்கு புதைத்து வைத்துள்ளதை தனது மகன்களிடம் கூட சொல்லி வைக்கவில்லை. சொன்னால் அந்த சொத்தையும் பணத்தையும் மகன்கள் பிடுங்கிக் கொள்வார்கள், என்னை அப்படியே விட்டு விடுவார்கள், சொத்து பறிபோய்விடும் என்பது அவனது எண்ணம். இப்படியே காலமும் ஓடியது. ஒரு நாள் திடீரென ரகுபதிக்கு நோய் ஒன்று ஏற்பட்டது. இதெல்லாம் தானாகவே சரியாகிவிடும் என்று நினைத்து மருத்துவரிடம் காண்பிக்கவே இல்லை. அந்த நோய் முற்றி படுத்த படுக்கையாகிவிட்டான் ரகுபதி. தொண்டையும் அடைத்து விட்டது. அவனால் பேசவே முடியவில்லை. சரி, இனியும் நாம் இப்படியே இருக்கக்கூடாது. தான் சேர்த்து வைத்திருந்த சொத்தையும் பணத்தையும் நமது பிள்ளைகளுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணி தனது கடைசி காலத்தில் தனது இரு மகன்களையும் கூப்பிட்டான். அவர்கள் இருவரும் வந்தார்கள். ரகுபதி அடுக்கு பானை இருக்கும் இடத்தை காண்பித்து தனது மூன்று விரல்களையும் அடுப்பு கட்டி போல் சேர்த்து காட்டி, அங்கே இருக்கின்றது, போய் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கை சைகை காட்டினான். அதற்கு அவனது இரு மகன்களும், அப்பாவுக்கு சாகப் போகிற நேரத்தில் அடுக்கு பானையில் இருக்கும் பொறி உருண்டையின் மீது ஆசை வந்துள்ளது என்று எண்ணி அடுக்கு பானையில் இருக்கும் பொறி உருண்டையை எடுத்து வந்து தட்டி நசுக்கி கிழவன் வாயில் திணித்தார்கள். ஏற்கனவே அடைத்து கொண்டிருந்த தொண்டையில் இதுவும் சேர்ந்து அடைத்து அப்போதே ரகுபதியின் உயிரும் பிரிந்து போய்விட்டது. பாவம் ரத்தினம் தானும் சாப்பிடாமல் தனது மகன்களையும் சாப்பிட விடாமல் சேர்த்து வைத்திருந்த செல்வம் அவர்கள் யாருக்குமே உபயோகப்படாமல் மண் அடியிலேயே புதைந்து கிடந்தது. இதைத்தான் ஔவையார் இவ்வாறு கூறுகிறார். பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள். கூடுவிட்டு ஆவிதான் போன பின்பு யாரே அனுபவிப்பர் பாவிகால் அந்த பணம் என்கிறார். அதாவது கஷ்டப்பட்டு உழைத்து உடலை வருத்தி பணத்தினை சேர்த்து பசியார உண்ணாமலும் அறவழி செயல்களில் ஈடுபடாமலும் பாதுகாப்பு கருதி யாருக்கும் தெரியாமல் பூமியிலே புதைத்து வைக்கின்ற புத்திகெட்ட மனிதர்களை கேட்பீர்களாக. உங்களுக்கு பிறகு அந்த பணத்தின் பயனை அடையப்போவது யார் என்று உங்களுக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் எதற்காக சேர்த்து வைக்கிறீர்கள்? உலக வாழ்வை நீப்பதற்கு முன்பு நற்செயல்களை செய்து நல்லவர் என்று பெயர் எடுங்களேன் என்கிறார் ஔவையார். இங்கு கூறப்பட்ட இந்த சிறிய கதை உங்களுக்கு பிடித்ததாகவும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.